அருள் இறை நாத ஒளிநிலை பரவி வரும் எழில் பிரம்ம காலை வேளை ஏற்றம் கொண்டு ஆலயங்கள் தோறும் நற்திருப்பள்ளி எழுச்சிகள் ஒலிக்கும் அற்புத இசை வேளை. இவ்வேளைதனில் தேமதுர தமிழ்கவி அமர்ந்து தமிழ் புலமை பாடும் தேவசபையில் தேவியர்கள் நடமிடும் நடராஜ சபையில் அருள்வளம் மிளிர் நிலை காணும் நற்பிரம்ம முகூர்த்த வேளைதனில் ஏற்றங்கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் நல் ஆசானுக்கு நித்திய ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம். தெளிர் நீரோடை போல் திகழும் அருள் அறிவு ஞான பக்குவத்தினை உலகோர்க்கு பறைசாற்றும் கலியுக தேவ சபையில் யுகமது காணா நிலைகொள் ஆட்சி, யுகமது காணா நிலைகொள் ஆற்றல், யுகமது காணா நிலைகொள் ஆசான் உள்ளிட்ட சீடர்கள் யாவரையும் வார்த்தெடுக்கும் அற்புத பிரபஞ்ச மகாசபையில் அச்சபையில் நீடித்து நிலை நின்று வருங்காலங்கள் யாவிலும் தொடர்நிலை காணும் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நித்திய நாள் துவக்க ஆசிகள் வழங்குகின்றோம். பதினாலு லோக நிலைதனில் பரவி நிற்கும் ஆற்றல்தனை தன் தவ ஆற்றலின் மூலமாக உள்ளிழுத்துச் செல்லும் ஆற்றல் கொண்ட நல்கொடிமரங்கள் அமைந்த சபைதனில் அக்கொடிமரப் பதாகை போல் வரும் சீடர்கள் தெளிவுற சபையின் அசைவுக்கு இசைவுக்கு ஏற்ப அதன் வழி பறந்து நடமிடும் சீடர்கள் யாவரும் பூவுலகில் செழித்து நிற்பர் என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓர் சபை உன்னத சபை, உயர் சபை, உத்தம சபை, ஞான சபை, சத்திய நித்திய சபையாய் விளங்கும் பிரபஞ்ச மகாசபையில் ஒவ்வொரு நிகழ்வும் முன் ஏற்ற நிகழ்வே. அது சபைக்கான நிகழ்வாயினும் சரி, சபை தொடர்பு நிலை கொண்ட சீடர்கள் இல்ல நிகழ்வாயினும் சரி, இருநிலை ஒன்றாகின்ற பொழுது, ஆசான் சீடன் நிலை ஒன்றாகின்ற பொழுது பிரபஞ்ச மகாசபை நிகழ்வும் இல் சபை நிகழ்வும் ஒன்றாய் நிகழும் என்ற அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம். அருள் கரம் கொண்டு, ஆளுமை கரம் கொண்டு, அன்பு கரம் கொண்டு ஆசான் நீட்டும் அக்கர ஆசிதனை அக்கறையோடு எக்கரை இல்லா நிலை கொண்டு நேசித்து மகிழும் சீடர்கள் யாவரும் நல் அருள் கரம் பெறுவர் என்னும் நிலைதனை உணர்த்தி நற்பிரம்ம வேலை ஆசிதனை ஆசானுக்கும் அவன் வழிகாணும் சீடர்கள் யாவருக்கும் வழங்கி மகிழ்கின்றோம். அவ்வை அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.